ஒவ்வொரு உணவுகளும் உண்பதற்கு சிறந்த நேரங்கள் காணப்படுகின்றன. ஆப்பிளை உண்பதற்கு சிறந்த நேரம் எது தெரியுமா? காலையா இரவா? காலை. ஏனெனில் ஆப்பிளில் பெக்டின் இருப்பதனால் இரத்த சர்க்கரை அளவு மற்றும் கொலஸ்ட்ராலை குறைக்கும். ஏன் இரவில் சாப்பிடக்கூடாது? இரவில் பெக்டின் ஜீரணிப்பது கடினமாக இருக்கும். வயிற்றில் அமிலத்தன்மை அதிகரிக்கும். தயிரினை சாப்பிடுவதற்கு உகந்த நேரம் எது தெரியுமா? தயிரை சாப்பிடுவதற்கு உகந்த நேரம் இரவு ஆகும். ஏனெனில் செரிமானத்தை துரிதப்படுத்தும், லேட் நைட் ஸ்நாக்ஸ் மோகத்தை குறைக்கும். ஏன் காலையில் சாப்பிடக்கூடாது? வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் அமிலத்தன்மை அதிகரித்து வயிற்று புறணியை எரிச்சலடையச் செய்யும். இதனால் அல்சர் எனப்படும் குடற்புண்ணோய் அதிகரிக்கும். வாழைப்பழத்தை சாப்பிடும் உகந்த நேரம் எது தெரியுமா? மதியமா இரவா? மதியம். ஏனெனில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், சரும ஆரோக்கியம் பேணப்படும். ஏன் இரவில் சாப்பிடக்கூடாது? இரவில் உடலில் சளி அதிகரிக்கலாம், மேலும் செரிமானத்தை சீர்குலைக்க செய்யலாம். நட்ஸ் சாப்பிட உகந்த நேரம் எது தெரியுமா? மதியமா இரவா? மதியம். ஏனெனில் இரத்த அழுத்தத்தை குறைத்து இதயத்தை காக்கும். ஏன் இரவில் சாப்பிடக்கூடாது? கொழுப்பு கலோரி நிறைந்துள்ளது. இரவில் சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கலாம். ஆரஞ்சு சாப்பிட சிறந்த நேரம் எது தெரியுமா? காலை. காலையா பகல்? பகல். ஏனெனில் செரிமானம் பகலில் செரிமானம் மேம்படும், மெட்டாபாலிசம் அதிகரிக்கும். ஏன் காலையில் சாப்பிடக்கூடாது? வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் வயிற்றை எரிச்சலை செய்து இரைப்பை அழற்சிக்கு வழிவகுக்கலாம். தக்காளி உண்பதற்கு உகந்த நேரம் எது தெரியுமா? காலையா இரவா? காலை. ஏனெனில் செரிமானம் மேம்படும், மெட்டாபாலிசம் ஊக்குவிக்கப்பட்டு கலோரியை கரைக்கும். இரவில் ஏன் சாப்பிடக்கூடாது? தக்காளியில் பெக்டின் மற்றும் ஒக்சாலிக் அமிலம் உள்ளது. இதனால் இரவு சாப்பிட்டால் வயிறு உப்புசம் ஏற்படலாம்.